ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. முருகனின் பூர்வ அவதாரம் என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது மற்றும் நிறைவு பகுதி. சனத்குமாரர் தான் ஸ்கந்தர் என்று சாந்தோக்கிய உபனிஷத்திலும் ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறது. அதில் அவரே ஞான பண்டிதர் என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஆனானப்பட்ட நாரத மகரிஷி சனத்குமாரரிடம்தான் ஞானோபதேசத்துக்காக வருகிறார். சகல வேதங்களையும் இதிகாச புராணங்கள், சகல சாஸ்திரங்கள், தேவ வித்யை, பிரம்ம வித்யை, பூத வித்யை, நட்சத்திர வித்யை என்று ஒன்று பாக்கி இல்லாமல் எல்லா விஷயங்களையும் கரைத்து குடித்து விட்டேன். ஆனால் இதனாலெல்லாம் வெளி சமாச்சாரங்கள், மந்திரங்களைத்தான் தெரிந்து கொண்டேனே ஒழிய தன்னை தெரிந்து கொள்ளவே இல்லை. ஆத்மாவை அறியாதலால் துக்கத்தில் தான் இருக்கிறேன். நீங்கள் தான் என்னை தூக்கி அக்கறையை சேர்க்க வேண்டும் என்றார் நாரதர். சனத்குமாரர் ஆத்மா எங்கேயோ இருக்கிறது என்று தேடி போக வேண்டியதில்லை. கீழும் மேலும் முன்னும் பின்னும் வலதும் பக்கமும் இடது பக்கமும் எல்லாம் ஒரே ஆத்மாதான். அதை பற்றிய ஒருத்தன் தியானித்து தியானித்து அதுவாக ஆகிவிட்டால் அப்புறம் அதிலேயே அவன் எப்போதும் விளையாடி கொண்டிருக்கிறான். உண்மையான ஸ்வராஜ்யம் தன்னைத்தானே ஆண்டு கொள்கிற இந்த நிலைதான். இவன்தான் ஸ்வராட், உண்மையான சக்கரவர்த்தி. இந்த உத்தம நிலையை அடைய முதலில் ஆகார சுத்தியில் ஆரம்பிக்க வேண்டும். பிறகு படிப்படியாக சித்த சுத்தி உண்டாகி மனசு நன்றாக தியானத்தில் நினைத்து நின்று எல்லா கட்டுக்குள் தெரித்து விழுந்து கட்டுகளும் தெரிந்து விழுந்து தெரித்து விழுந்து ஆத்மஸ்வரூபமாகவே இருப்பான் என்று வழிகாட்டினார். இப்படியாக பகவான் சனத்குமாரர் இருள் கடந்த நிலையை காட்டினார். அவருக்குத்தான் ஸ்கந்தன் என்ற பெயர். அவருக்குத்தான் ஸ்கந்தன் என்ற பெயர் என்று உபனிஷது இரண்டு தடவை முத்தாய்ப்பு வைக்கிறது. இருள் கடந்த ஒளி ஞானாக்னி முருகன்தான். அதைத்தான் சாந்தோக்கியம் சொல்கிறது. சாந்தோக்கிய அவஸ்தா, அவஸ்தா என்றால் நிலை. சாந்தோக்கிய அவஸ்தாதான் ஜெண்ட அவஸ்தா என்ற பார்சி மத கிரந்தத்துக்கு தொகுப்பாக இருக்கிறது. பார்சி மதம் முழுக்க முழுக்க அக்னி வழிபாடுதான். சௌராஷ்டிர தேசத்தார்கள் ஒருத்தர் அதை ஸ்தாபித்தவர்.
சௌராஷ்டிரர் என்பதே ஜொராஷ்டிரர் என்றாகி இருக்கிறது. சௌரம் என்றால் சூரிய சம்பந்தமானது. சூரியன், அக்னி, காயத்ரி மூன்றும் சம்புவின் விசேஷ ரூபங்கள் என்று ஆச்சாரியால் பிரஷ்னோத்திர ரத்ன மாளிகையில் சொல்கிறார். திருவண்ணாமலையில் அக்னி ஸ்வரூபமாகவே ஈஸ்வரன் இருக்கிறார். சிவாக்னிதான் முருகன். மலையாளத்தில் தீபத்தில் அம்பாளை ஆராதித்து பகவதி சேவை என்கிறார்கள். ஜொலிக்கிற ஞானாக்னியான வேலாயுதத்தை சக்தி சக்தி என்றே சொல்கிறோம். வேதமே முக்கியமாக அக்னி வழிபாட்டு மதம்தான். அக்னி என்ற வார்த்தையோடுதான் வேதம் ஆரம்பிக்கிறது. அக்னி காரியமே ஔபாசனம் என்பது. உபாசனைக்கு இடமாவது ஔபாசனம். உபாசனை என்றாலே அக்னி காரியம்தான் என்றாகிவிட்டது. ஔபாசனை 4 வர்ணத்தவருக்கும் உண்டானது. முக்கியமான உபாசனையான அக்னி காரியத்துக்கு சுப்பிரமணியர் அதிதேவதையாக இருப்பதால் தான் அவரை விட்டுவிட்டு பஞ்சாயதான பூஜை என்பதில் பிள்ளையார், சூரியன், மகாவிஷ்ணு, அம்பாள், ஈஸ்வரன் ஆகிய ஐவரை மாத்திரம் ஆராதிக்கச் சொல்வதாக தோன்றுகிறது. முருகன் நம் மதஸ்தரால் நிச்சயம் ஆராதிக்கப்பட வேண்டியவர் என்பது பஞ்சாயத்தனத்தை மறுபடியும் உயிர்ப்பித்த அதே பகவத் பாதாள் ஸ்தாபித்த ஷண்மதங்களில் முருக வழிபாடான கௌமாரமும் ஒன்று என்பதிலிருந்து உறுதியாகிறது. தற்காலத்தில் அக்னிகாரியம் குறைந்து மூர்த்தி பூஜை அதிகமாக இருக்கிறது. சுப்பிரமணிய சம்பந்தமான புராணங்கள், ஸ்தோத்திரங்கள், திருப்புகழ் ஆகியன நிறைய பிரச்சாரமாகி பழனி, திருச்செந்தூர், திருத்தணி முதலான க்ஷேத்திரங்களின் உற்சவாதிகள் ஜனங்களை ரொம்பவும் வசீகரித்து வருகின்றன. அதனால் பஞ்சாயதான பூஜையிலும் சுப்பிரமணியரை சேர்த்து கொண்டு விடுவது உத்தமமாகும். ஆச்சாரியால் சுப்பிரமணிய புஜங்கம் என்று ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அதில் மயூராதிரூடம் என்று ஆரம்பிக்கிற ஸ்லோகத்தில் மகீதேவ தேவம் என்கிறார். மகீதேவர் என்றால் பிராமணர். இவர்களால் பூஜை செய்யப்பட வேண்டியவர் சுப்பிரமணியர் என்கிறார். சுப்பிரமணியர் தமிழ் கடவுள்தான், வேதத்தில் இல்லாதவர் என்று சிலர் சொல்வதைக் கேட்டு வைதிகமானவர்கள் அவரை உபாசிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்றே இதைச் சொல்கிறேன். இதே புஜங்கத்தில் திருச்செந்தூரில் கடலோரத்தில் விளங்கும் சண்முகநாதரை பார்த்து, பராசக்தி புத்திரனே, சமுத்திரக்கரையில் நிற்கிற நான் சம்சார சமுத்திரத்தின் அக்கறைக்கு பக்தர்களை கடத்து வைக்கிறேன். அலைகளெல்லாம் சமுத்திரத்தில் மடங்கி விழுந்து ஒடுங்கி விடுவதைப் போல என் சந்நிதிக்கு வருபவர்களின் ஆபத்துகள் கஷ்டங்கள் எல்லாம் ஒடுங்கியே போகும் என்பதை காட்டுகிறாய் என்று மனசு உருகும்படி பாடியிருக்கிறார். குகனைத் தவிர இன்னொரு தெய்வம் எனக்கு தெரியவில்லை, தெரியவே இல்லை.
நஜானே நஜானே என்கிறார். கடலிலே அலைகள் எழும்பி அதிலேயே லயிக்கிற மாதிரி சகல ஜீவ ஜகத்தும் பரமசத்தியமாக என்னிடம்தான் தோன்றி என்னிடமே முடிகின்றன என்ற ஞானோபதேசத்தை திருச்செந்தூர் முருகன் சொல்லாமல் சொல்கிறார். நாரதருக்கு ஞானோபதேசம் செய்த சனத்குமாரரிடம் ஈஸ்வரனே தழைந்து வரம் கேட்டு ஞானஸ்கந்தனாக அவரை பெற்று மறுபடியும் அவரிடம் தழைந்து ஞானோபதேசம் பிரணவ உபதேசம் வாங்கி கொண்டார். இத்துடன் முருகனின் பூர்வ அவதாரம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.